இல்லையா, நம்ம சுரேஷ் ஏசி சார் தான் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் இப்போ நம்ம இந்த மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு இல்லையா, இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து எப்பவுமே வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியல் அமௌண்ட் வந்து நமக்கு தருவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நமக்கு கலெக்டர் சார்பாக சேங்ஷன் ஆயிருக்கு. ஸோ அதை எடுத்துட்டு தாசில்தாரும் ஏசியும் வந்துட்டு இருக்காங்க, லட்சுமி மிஸ்டரும் வந்துட்டு
இல்லை, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி வேணும்.
இல்லை, அதை வந்துட்டு நம்ம பண்ணிடுவோம். இது வந்து கவர்மெண்ட் அதை பண்ணிடுவாங்க, அதை பண்ணிடுவாங்கவா.
அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணணும். நீதி எங்களுக்கு தேவையான நீதி இருக்கு. எனக்கு நீதி வேணும், நீதி வேணும்.
இது வந்துட்டு நம்ம எப்பவுமே பண்றது.
அவங்களை கைதும் பண்ணணும். உங்க நீதி எனக்கு வேண்டாம். இவ்வளவு நல்லா இருக்கு, வாங்க
இல்ல எப்படி
இது வந்துட்டு யாரும்
உறுதியா வாங்க மாட்டோம். உறுதியா இதுக்காக நாங்க வாழல.
இருங்க இருங்க,
இல்ல, இது வந்து
அவங்க குடும்பத்தோட நாங்க மேலான குடும்பம் எங்க குடும்பம்.
அவங்களோட இது அவங்க பண்றாங்க.
நான் உறுதியா அது சட்டப்படி வரணுமா?
அவங்க இது அவங்க பண்ணுவாங்க. ஆமா,
ஏன் இது நீதியும் அரசு வந்தா அதுக்கப்புறம் மத்த நான் வாங்கிக்கிடுதேன்.
இல்ல, இது சட்டப்படி வந்துட்டு
வயசா சொல்லுவாங்க,
இல்லை, உறுதியா வாங்க முடியாது.
ஐயா, இது வந்து கவர்மெண்ட் வந்து
அவங்க அது எதுவும் சொல்ல வேண்டாம்.
இந்த
கொடுக்கறது.
அவங்க அரெஸ்ட் பண்ணி முடிஞ்சு
கவர்மெண்ட் பணம் எங்களுக்கு வேண்டாமா?
ஒரு வழக்கு பதிவு செஞ்சாலே வழக்கு பதிவு செஞ்சாலே
அவங்க பண்ணாதான் நம்ம பாடி வாங்க போறோம். பிரச்சனையே
வேண்டாம், வேண்டாம்.
கொடுக்கக்கூடியது. இல்ல, அது மறுக்க வேண்டாம்,
பண்ணாதான் நம்ம பாடி வாங்க போறது.
இல்ல மறுப்பேன், இல்ல வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அதை மறுக்க வேண்டாம்.
அது நான் சொல்லுவாங்க.
எனக்கு நீதி வேணும், கைது வேணும் அவங்களுக்கு.
இல்ல, அது முறைப்படி செய்வாங்க, அது மாற்றம் இல்லை.
அது எல்லாமே இப்ப போட்டாங்க.
ஆனா இது வந்து கவர்மெண்ட் வேணாம்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதை நான் வாங்க மாட்டேமா, வாங்கவே மாட்டேமா.
அது உங்களுடைய நான் கோரிக்கை வந்து செய்வாங்க. அது மாற்றம்
என் கோரிக்கை நிறைவேற்றே ஆகல.
கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி அவங்க சொல்ல சொல்லிருக்காங்க.
அது அது பண்ணிடுவோம், அது மாற்றம் இல்லை.
இருங்க.
அது வேண்டாம்னு மறுக்க வேண்டாம்.
இல்ல வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் வாங்கல.
சரி, நீங்க பேசுங்க.
நான் தலைவர் மாட்ட பேசிட்டு நான் எல்லாம் முடிவு நான் எடுத்திருக்கோம்.
வந்துட்டு இது வந்து கவர்மெண்ட் சார்பா எப்பவுமே ஏதாவது இந்த சம்பவம் இல்லை, எந்த சம்பவம்
இல்ல சார், அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க
வேண்டாம் வேண்டாம்
தாக்கப்பட்டவர்கள் மேல எந்த ஒரு தாக்குதல் நடந்தாலுமே
அரெஸ்ட் பண்ணிட்டு நீங்க வந்தாங்கன்னா
வேண்டாம் வேண்டாம்.
இல்ல, அது செஞ்சிருவாங்க.
அது வந்து இனிஷியல் காம்பன்சேஷன் வந்துட்டு இது கொடுத்துறது
அது நீங்க ஒரு டைமிங் கொடுக்குறீங்களா, அதுல பண்ணுவாங்க.
இருபத்தி நாலு மணி நேரத்துல எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க.
அது பண்ணுவாங்க.
நாலு மணிக்கு உங்களுக்கு பண்ண
இல்ல, அதை அவங்க பண்ணுவாங்க.
பண்ண வாங்கிக்கிறேன், பண்ணாம நான் வாங்க மாட்டேன்.
மெயினா வந்துட்டு இது வந்து சட்டப்பூர்வமாவே வந்துட்டு
பண்ணினாலுமே அதை நான் வாங்க மாட்டேன். நான் அது எத்தனை கோடி வந்தாலும் வாங்க மாட்டேன்.
வெயிட் பண்ணுங்க, நான் அவங்க கொஞ்சம் இதை ஏதாட்டும் ஜூஸ் ஜூஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் உட்கார வச்சிருக்கேன். ஆமா, கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் மட்டும் சார் வெயிட் பண்ணவே பண்ணுங்க. வாய்ப்பு கொஞ்சம்
அறிவு அந்த இதாக இருக்கும். இப்போ வந்து என்னன்னா, இது வந்து நம்ம வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இப்போ எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா கவர்மெண்ட் வந்து தாசில்தார் பாளையங்கோட்டை தாசில்தார் பாளையங்கோட்டை தாசில்தார் இவர் பேர் கவர்மெண்ட் தாசில்தார். சார் வந்து ரவுடி கவர்மெண்ட்ல வந்து
இல்ல இல்ல இது வந்து இப்போ நீ சொல்றது உண்மைதான். இப்ப இருக்க இந்த சூழ்நிலையில வந்து அது ரெண்டாவது பிரச்சனை தான் கவர்மெண்ட் பண்ண முடியுமே தவிர முதல் பிரச்சனை வந்து இந்த இவங்களோட தீர்வு கிடைக்கணும். அந்த இதுலதான் இருக்கிறோம்.
இது அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. இது வந்து கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கொடுக்குற அது வந்து தனியா இருக்கு. இது வந்து
நிவாரணம் அவங்க கொண்டு நாங்க கொடுப்போம். நிவாரணம் ஐயோ கொடுப்போம். நாங்க நாங்க நிவாரணம் வாங்க நாங்க எத்தனை நாள் போராடிக்கிட்டு இருக்கோம். அம்மா எப்படியும் வேலையை டிஸ்மிஸ் ஆக்குங்க. நிவாரணத்தை பத்தி பேசாதங்க. நிவாரணத்தை பத்தி கோடீஸ்வரன் செத்த கோடீஸ்வரன் சாதாரண உள்ளவங்க கிடையாது.
ஆ.
லாயர் யாரும் இல்லையா?
லாயர் எங்களுக்கு தேவை. நாங்க எல்லாருமே லாயர் தான் சார். யாரு பேசுறோம் நாங்க கேட்கற ஐடியா இல்ல. நீங்க நாலு மணிக்கு அரெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்லணும்?
அவங்க அம்மா அப்பா வேலையை டிஸ்மிஸ் பண்ணாங்க சார்.
இல்ல அவங்க கட்டணும்னு சொல்லி
அதிகாரி ஒரு அதிகாரி
இப்ப அவங்க நாங்களால கொண்டுதான் நாங்க எத்தனை லட்சம் நாங்க சாப்பிடுறோம்.
இல்ல இந்த பணம் இந்த பணத்தை கொண்டாந்து கான்சிக்வன்ஸ் கொடுத்துருங்க சார்.
போதுமான பணம் எங்களுக்கு இருக்கு.
ரெண்டாவது இந்த பொண்ணை எனக்கு கெட்டிக்க சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குது. பிச்சைக்காரி பத்தாயிரம் சம்பளம் எடுக்கும் நாய்.
என் பையனை வெட்டுதுன்னா அவன் மறுபடியும் சேர்த்து வெட்டிருக்கணும் சார். அவன் இதுல ஒரு மாணவ உண்மை சார். அது அவன் பையனை சேர்த்து வெட்டுங்க.
அடுத்தாப்புல அவன் மகன் அதே எஸ்பி பையன், இல்ல அதே எஸ்பி பையனை கேட்டு
நாங்க சந்தோஷப்பட்டவங்க. ஏழு வருஷம் நாங்க ஒன்னா படிச்சுக்கிட்டு என் பையனை மட்டும் வெட்டுதானா சார்?
என் பொண்ணு
அப்ப அவன் மாலை வெட்டி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏ ரெண்டு பேரும் வெட்டு கட்டியாரன்ட்டு நல்லா இருப்பேன் சார்.
பணம் முக்கியம் இல்ல சார். நீங்க நாலு மணிக்கு அரெஸ்ட் பண்ணுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கட்டுப்படுவோம்.
நீதி தான் வேணும் சார். கட்டுப்படுங்க.
நீங்க நாலு மணிக்கு நீங்க டைம் வந்துருக்கீங்க,
ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன நீங்க வந்தீங்க, என்ன நடந்தது ஒரு விசாரணை பண்ணணும்.
எல்லாம் வந்தோம்.
விசாரணை பண்ணா
நீங்க விசாரணை எதுனாலும் பண்ணிக்கங்க சார். நிவாரணங்கிறத பேசவே வேண்டாம். அதை நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு நீங்க என்ன கவர்மெண்ட் விசாரணை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அது நான் உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் என்ன இது வேணும் நான் என்ன எல்லாம் இருங்க, கத்திக்கிட்டு இருக்காங்க. சாவுதான் சும்மா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, இருங்க.
கொஞ்சம் இருங்க.
ஏன் பொறுமையா இருங்கன்னு சொல்றோம்ல. என்ன பேசுங்க கேட்காம பேசிட்டு இருந்தா என்ன நடக்கும்?
இல்ல ரெக்கார்டு கிடையாது.
ஒரு ஒன் ஹவர்
அம்மா அப்பாவும் பையனை சத்தம் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எங்க வச்சு சத்தம் போட்டாங்க?
இதை வச்சு தோழியில இல்ல இவங்க போன்ல சொல்லுங்க.
யார் போனாங்க? யார்கிட்ட சொன்னாங்க?
ரெண்டு பேரும் அம்மாவுமே பேசியிருக்காங்க.
இல்ல அதான் அவங்கள்ட்ட கேட்கணும். அதுதான்.
அது நீங்க விசாரணை வேணா பண்ணுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவங்க கொஞ்சம் இல்ல அவங்க அவங்க பேசுற மனநிலையில இல்ல.
சரி சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏதாவது நியூஸ் ஏதாவது வாங்க.
ரத்தம் வாங்குவோம்.
இல்லையே, ஒரு சொட்டு கண்ணீர் வராது என் கண்ணுல. சந்தோஷம், ரைட்டு. அகிலா மேடம் பிடிக்கும்ல நீங்க. ஒரு எஸ்பி போன் அடிக்கும் போது அவன் ஓடி வந்துருவான், வருவான் அவன். தலைமறைவு தலைமறைவு என்ன தலைமறைவு? திருட்டு போய் அவன், எங்க சாதிக்கா விரோதி அவன்.